வணக்கம், வாழ்க வளமுடன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடு வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அனைவருக்கும் தை திருநாள், பொங்கல் திருநாள், உழவர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஆடிப்பட்டம் தேடி விதைக்கணும்னு சொல்லுவாங்க. அது ஏன் சொன்னாங்க அப்படின்னா, விவசாய பெருமக்கள் எல்லாருமே வந்து இந்த ஆடி மாதம் 18ஆம் தேதி விதை நெல் விதைச்சி அதை வந்து ஒரு 20 நாள் பொறுத்து அந்த நாற்றெல்லாம் எடுத்து அதை பக்குவமாக வந்து நடவு செய்து விநாயகருக்கு பூஜை பண்ணி நாங்கள் வந்து நடவு நட்டிருக்கிறோம், இந்த பயிர் வந்து எந்த பாதிப்பும் இல்லாமல் எங்களுக்கு நல்லபடியாக அறுவடை வரணும் அப்படின்னு சொல்லிட்டு விநாயகர் பெருமானை பூஜை பண்ணி நடவு நடுவாங்க. நடவு நட்டு முடிச்சுட்டு எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ஆயுதங்களுக்கு எல்லாம் ஒரு பூஜை பண்ணுவாங்க. இப்படி பூஜை நாட்களாக வந்துக்கிட்டு இருந்து அதுக்கப்புறம் தீபாவளி திருநாள் வரும், அதுக்கப்புறம் கார்த்திகை தீபம், இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த நட்ட பயிர் வந்து அறுவடைக்கு இந்த மார்கழி மாதம் வந்து தயாராகிடும். மார்கழி மாதம் அந்த 15 தேதிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த விவசாயிகள் வந்து அவங்க அந்த நட்ட நெல் மணிகள்லாம் வந்து அறுவடைக்கு விளைஞ்சி தயாராக இருக்கும். அதை அறுத்து கொண்டு வந்து அதை பக்குவமாக அரிசியாக்கி தை மாதம் முதல் தேதி நமக்கு வந்து இந்த அரிசியை கொடுத்த, அன்னத்தை கொடுத்த சூரிய பகவானுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக அனைத்து விவசாயிகளும் உழவர் பெருமக்களும் அந்த சூரிய பகவானுக்கு அந்த புது அரிசியில பொங்கல் வச்சு நன்றி கடன் செலுத்தக்கூடிய நாள் தான் இந்த உழவர் திருநாள் தைப்பொங்கல். அப்படிப்பட்ட அந்த விவசாயிகளுக்கு நாமும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றியை செலுத்தி அந்த சூரிய பகவானுடைய அருளை நாமும் பெறுவோம். ஸோ எல்லாரும் மகிழ்ச்சியான இந்த தைப்பொங்கலை கொண்டாடுங்க. தை மாதம் முதல் நாள், அதாவது என்னென்னா, சூரியன் வந்து ரெண்டு திசையில பயணம் செய்வார். வடக்கிருந்து தெற்காகவும் தெற்கிருந்து மீண்டும் வடக்காகவும் பயணம் செய்வார். இந்த பயணத்துக்கு ஒரு பேர் உண்டு. அதாவது வடக்கிருந்து தெற்கு நோக்கி வரக்கூடிய பயணத்துக்கு பேர் தட்சிணாயனம். தட்சிணம்னா தெற்கு. சூரியன் வந்து தெற்கு திசை நோக்கி டிராவல் பண்ணி வந்துகிட்டு இருப்பார். அப்படி வந்து முடிச்சு மீண்டும் வட திசையை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கும் நாள் தை மாதம் முதல் தேதி. உத்திரம்னா வடக்கு.
சூரியன் வடக்கு திசையை நோக்கி பயணிக்கக்கூடிய அந்த நாட்களுக்கு பேரு உத்திர அயனம்னு பேரு. இந்த தை மாதம் முதல் தேதியில் இருந்து சூரியன் வடதிசையை நோக்கி பயணிக்கக்கூடிய நாள். இனிமே வந்து பகல் பொழுது அதிகமாக இருக்கும் தை மாதம் 1ஆம் தேதியிலிருந்து. இந்த சூரியனுடைய பயணம், இந்த காலம் உத்தராயணம் வந்து மக்களுக்கு ஒரு நன்மை பயக்கக்கூடிய காலமாக தான் இருந்துட்டு இருக்கு எந்த காலத்திலுமே உத்தராயணம் வந்து. ஸோ அந்த வகையில் இந்த ஆண்டும் இந்த உத்தராயண பொழுது எல்லா மக்களுக்கும் எல்லா நன்மைகளையும் கொடுத்து இந்த சூரிய பகவான் எல்லோரையும் நல்ல வாழ வைக்க வேண்டும் என்று அந்த சூரிய பகவானை வேண்டிக் கொள்கின்றேன். இந்த உலகத்துக்கே அன்னம் கொடுத்திருக்கின்ற, அன்னம் கொடுத்து கொண்டிருக்கின்ற, அன்னம் கொடுக்க போகின்ற விவசாய பெருமக்களுக்கு அருணை வாஸ்துவின் அன்பான பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் அன்பாகவும் குடும்பத்தினருடனும் இந்த தை திருநாளாம் பொங்கல் திருநாளை கொண்டாடுங்க. எல்லாருடைய வாழ்க்கையும் ஒரு மகிழ்ச்சி பொங்கக்கூடிய பொங்கல் திருநாளாக இருக்க அருணை வாஸ்துவின் அன்பான வாழ்த்துக்கள். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். வாழ்க வளமுடன், எல்லாம் செயல்கூடும்.